சினிமாவில் விவாகரத்து பெற்றவர்களை திருமணம் செஞ்சுக்கிட்ட நடிகர்கள் மற்றும் இயக்குநர்களை பற்றி பார்க்கலாம். ஆதிக் ரவிச்சந்திரன் இளம் இயக்குனரான இவர் சமீபத்தில் பிரபுவின் மகள் ஐஸ்வர்யாவை திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. இதுதான் ஆதிக்கு முதல் திருமணமாக இருந்தாலும் ஐஸ்வர்யாவுக்கு இது இரண்டாவது திருமணம். ரெடின் கிங்ஸ்லி டாக்டர் திரைப்படத்தின் மூலம் ஒட்டுமொத்த ரசிகர்களையும் கவர்ந்த ரெடின் சமீபத்தில் சீரியல் நடிகை சங்கீதாவை திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. ரெடின் கிங்ஸ்லிக்கு நாற்பத்தாறு வயசானாலும் இதுதான் முதல் திருமணம். ஆனால் சங்கீதாவுக்கு ஏற்கனவே திருமணமாகி ஒரு மகளும் இருக்கிறாங்க. ஜான் கொக்கேன் பிரபல வில்லன் நடிகரான ஜான் கொக்கேன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடிகை பூஜா ராமச்சந்திரனை காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. இவங்க ரெண்டு பேத்துக்குமே இது இரண்டாவது திருமணம். டி இமான் இசையமைப்பாளர் டி இமான் தனது முதல் மனைவியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு விவாகரத்து பெற்று பிரிஞ்சுட்டாங்க. இது அடுத்து சமீபத்தில் இவர்களுக்கு இரண்டாவது திருமணமும் நடந்துச்சு. இமானின் இரண்டாவது மனைவி எமிலி ஏற்கனவே திருமணமான விவாகரத்து பெற்றவர். ரவீந்தர் சந்திரசேகர் தயாரிப்பாளர் ரவீந்தர் சந்திரசேகர் சில ஆண்டுகளுக்கு முன்பு பிரபல சீரியல் நடிகை மகாலட்சுமியை காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. மகாலட்சுமி ஏற்கனவே விவாகரத்து பெற்றவருங்கிறது நமக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒன்று தான். இவருக்கும் ஒரு மகன் இருக்கிற நிலையில ரவீந்திரனுக்கும் இது இரண்டாவது திருமணமா.